சேர வடநாடு முழுக்க சுற்றி வந்துள்ள இந்த அறுபடை முருக பக்தர்களை திருவடிகளை வணங்கி நமக்கு தோன்றி துணையாகவும் தோன்றா துணையாகவும் இருக்கின்ற முருகனுடைய பெருமையை அடியேனாலும் யாராலும் சொல்ல இயலாது. அப்படிப்பட்ட முருகப்பெருமான் உங்களுக்கெல்லாம் மோகன் அவர்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு நிகழ்வு தெரியும். நம்முடைய ஆற்காட்டிலே ஆற்காட்டினுடைய கொடை வள்ளலாக திளங்கக்கூடிய கணேஷ் ஜெயலலிதா அம்மா அவர்கள், அவர் கணேஷ் அவர்கள் மிக மிக உடல் நலம் குறைந்து ராமச்சந்திராவிலே கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய மோகன் அவர்கள் அழைத்து சென்று வள்ளிமலையிலே புத்தகத்தை வாங்கி வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன்வேலே செயற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழு மறைத்த நிலை காணும் துதிக்குமடி எவர் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின்றவர் அவர் குலத்தை முதல் அறக்கொலையை எனக்கு ஒரு துணையாகும் என்று பதினாறு சீரடியாக வேல்மாறல் என்ற புத்தகத்தினை நாங்கள் போய் இருவருமே போயிட்டு அதை படித்தோம். தினந்தோறும் பாராயணம் பண்ண சொன்னோம். அந்த பாராயணம் அன்று இரவு பண்ண உடனே மறுநாள் காலையில் எழுந்து நடந்தார் என்பது இந்த அடியார் பெருமக்களுடைய சிறப்பு. வள்ளிமலை திருப்புகழ், வள்ளிமலை நமக்கு அருகாமையிலே உள்ள ஊர். வள்ளிமலையினுடைய சிறப்பை இந்த வேல்மாறல் மூலமாக எல்லா இடங்களுக்கும் எடுத்து சென்று வந்திருக்கிறோம். அப்படி இந்த முருக பக்தர்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அவர்களை வாழ்த்துவதற்கு நமக்கெல்லாம் அந்த தகுதியோ சூழ்நிலையோ இல்லாத காரணத்தால் அவருடைய திருவடிகளை நினைந்து ஆறுபடை முருக பக்தர்கள் வாழ்வாங்க வாழ வேண்டும். எப்போது அவர்களுக்கு இடர் வருகிறதோ அது திருத்தணியிலே இருக்கின்ற முருகப்பெருமான் தங்கமயிலேறி வந்து இவர்களை காத்தருள வேண்டும் என்று முருகப்பெருமானுடைய நினைந்து இப்போது நமது ஈஓ ஐயா அவர்கள் அனைவருக்கும் கதராடையினை பொன்னாடையாக அணிவிக்கிறார். குழுவினுடைய தலைவராக இருக்கின்ற நமது மோகன் அவர்களுக்கு இப்போது ஈஓ ஐயா அவர்கள் இந்த கதராடையினை பொன்னாடையாக அணிவிக்கிறார். உங்கள் கைத்தட்டலோடு வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, தணிகவேல் முருகனுக்கு, ஆறுபடை அழகனுக்கு, பாலமுருகனுக்கு, வள்ளிமலை முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, செந்தூர் வேலனுக்கு, பழனி ஆண்டிக்கு, ஆவினன்குடி அழகனுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, ரத்னகிரி பாலமுருகனுக்கு அரோகரா. லட்சுமி பிரியா அம்மா அவர்கள் அனைவருக்கும் இந்த கதராடையினை பொன்னாடையாக அணிவிப்பார்கள். அண்ணன் அவர்கள் ஒன்று ஒன்றாக பிரிச்சு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளும். அந்த மாதிரி கையில வச்சுக்கிறாங்க, நீங்க வாங்கிக்கோங்க.
நம்முடைய அறுபடை முருக பக்தர்கள் சீரும் சிறப்புமாக எந்த நிகழ்வை செய்தாலும் அதிலே ஒரு பிரம்மாண்டத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மகத்தான இந்த ஆறுபடை முருக பக்தர்களை நான் வாழ்த்துவதை விட நம்முடைய ஆலயத்தினுடைய ஈவோவாக இருக்கின்றவர் ஐயா அவர்களை அவர்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறோம் ஐயா அவர்களை.
நமது திருக்கோயிலில் நடைபெறும் பிரம்மோற்சவ விழாவின் ஏழாம் நாள் திருவிழாவாகிய இன்று முருகப்பெருமானை புகழ்ந்து பரவசப்படுத்தும் பாடல்களை பாடி இங்கு அமர்ந்திருக்கும் ஆன்மீக மெய்யன்பர்களை பக்தி இசையில் நனைய வைக்கும் திரு மோகன் குழுவினரின் அறுபடை பக்தர்கள் குழுவினருக்கு
ஃபுல்லாக வீடியோ இருக்குது. தனி வீடியோ லைவு தனி வீடியோ.
எனது திருக்கோயில் சார்பாகவும் என்றென்றும் நான் வழிபடும் முருகப்பெருமானின் பேரருளுடனும் அவர்கள் சகல செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அன்போடு வாழ்த்தி அவர்களின் பன்னிசை பாடலினை கேட்டு மெய் ஞானம் பெற இங்கு அமர்ந்துள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களையும் இவ்விழாவினை ஏற்பாடு செய்துள்ள திருக்கோயில் திருப்பணி தலைவர் திரு பொன் கு சரவணன் மற்றும் திருக்கோயில் சிவாச்சாரியர்கள், பட்டாச்சாரியர்கள் மற்றும் அவருடன் இணைந்து செயல்படும் அனைத்து அன்பர்களையும் வெகு சிறப்பாக வாழ்த்தி மகிழ்கின்றேன். நன்றி.
திருப்புகழை படிக்கும் அவர் சிந்தை வலுவாலே, அவர் ஒருத்தரையும் மதிப்பதில்லை உந்தன் வலுவாலே, பொறுப்பாரை மிக பொறுத்து தரித்ததொரு திருத்தணிகை வென்ற பெருமாளே என்று ஒரு பக்கம் மயிலாகவும் ஒரு பக்கம் நாகமாகவும் அந்த தணிகை மலை உள்ளது. எப்போதாவது நீங்க போகும்போது பார்த்தீங்கன்னா தணிகை மலை நம்ம இப்போ நிற்கிற திசையிலிருந்து பார்க்கும்போது ஒரு பக்கம் பாம்பு வடிவில் படுத்து கொண்டு இருக்கிற மாதிரியும் ஒரு பகுதி வந்து மயில் தோகை விரித்த மாதிரியும் இருக்கும். அப்படிப்பட்ட திருத்தணிகை முருகன் அறுபடை முருக பக்தர்களுக்கு மட்டுமல்ல, இந்த ஆலயத்திலே வழிபடுபவர்களுக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள அத்தனை அடியார் பெருமக்களுக்கு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகத்தில் வாழ்கின்ற அத்தனை அடியார் பெருமக்களையும் ஓடோடி வந்து காக்கின்ற திருத்தணிகை முருகன் நமக்கெல்லாம் வழியாக துணை வந்து கொண்டே இருக்கிறான். இன்னும் வருவான், வந்து கொண்டே இருப்பான். நாம் எப்போதும் அவனுடைய எண்ணத்திலும் செயலிலும் இருந்தால் அன்போடு எத்தனையோ பேர் பாடல்கள் எல்லாம் பாடியிருக்கிறார்கள். சொல்ல சொல்ல இனிக்குதடான். அவன் பேரை சொல்லிக்கினே தான் நமக்கு இனிக்கினே இனிக்குதான். சர்க்கரை போட்டால் தானே மோகன் இனிக்கும், அவன் பேரை சொன்னா இனிக்குதுன்றாங்களே, எப்படி அது? அப்படி எல்லா நிகழ்வுகளும் முருகப்பெருமான் இல்லாத தமிழகமே இல்லை. தமிழ் கடவுளாக இருக்கின்ற அந்த முருகப்பெருமான் எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் பெற்று எல்லா நிலைகளிலும் தமிழகம் உயர்ந்த நிலையிலே இருக்க வேண்டும். அதிலும் இங்கே அன்னபூரணி உடனமர் கங்காதரீஸ்வரர் என்று சொன்னவுடன் அங்கே சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் மூன்று வேளையும் இங்கே அன்னதானம் வழங்கப்படுகிறது. அருளை எல்லாம் வாரி வாரி வழங்கி கொண்டே இருக்கிறாள் அந்த அன்னபூரணி. கங்காதர ஈஸ்வரர் என்பது நமக்கெல்லாம் நீர்நிலையை தந்து கொண்டு இருப்பவர். நீர் மட்டுமல்ல, அந்த பஞ்சபூதங்களும் நம்ம உடலிலே சென்று நம்மையெல்லாம் ஆட்டி வைக்கின்ற இறைவனாக விளங்குகின்ற அந்த இறைவன் திருவருளால் பேரருளாலும் நாம் அனைவரும் வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மேலும் வாழ்வோம் என்று கூறி நாளை காலை இந்த திருத்தேரானது பவனி வர உள்ளது. அடியார் பெருமக்கள் எல்லாம், ஏன்னா எல்லா இடங்கள்ல பல்வேறு இடங்கள்ல பார்க்கும்போது ஜேசிபி அந்த மாதிரிலாம் வச்சு இழுக்கிறாங்க. இங்க அந்த மாதிரி இல்லாமல் இது நான்காவது ஆண்டாக அடியார் பெருமக்கள் எல்லாம் அண்ணாமலையாருக்கு அரோகரா, கங்காதரனுக்கு அரோகரா என்று கூறிய இந்த திருத்தேர் வடம் பிடித்து இழுத்து சிறப்பானபடி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாலாவது ஆண்டு, இது நானூறு ஆண்டு நாலாயிரம் ஆண்டு காலமாக இது தேர் இருக்க வேண்டும். நாம் இல்லை என்று சொன்னாலும் பின்வரும் அடியார் பெருமக்கள் எல்லாம் இந்த தேரை வழிபட்டு இழுக்க வேண்டும். எப்படி திருவாரூர் தேர் தேருன்னு சொன்னாவே திருவாரூர்னு சொல்கிறார்களோ அதை போலவே நம் பகுதியிலே ஆற்காடு என்ற ஒரு நிலையிலே உருவாகி கொண்டிருக்கிறது. மேலும் மேலும் நமது ஐயா அவர்கள் ஒத்துழைப்பு தந்திருக்கிறார். இவோ நிறைய வேலைகள் நடக்க உள்ளது. அதற்கெல்லாம் தோன்றா துணையாக இருக்கின்றவர், தோன்றி துணையாக இருக்கின்றவர் நமக்கு அடியார் பெருமக்களுக்கெல்லாம் வழிவகை செய்து தருமாறு அவரையும் இந்த நேரத்திலே நல்ல நேரத்திலே வேண்டிக் கொண்டு நமது மோகன் அவர்களை நிகழ்வினை ஆரம்பிக்குமாறு அன்போடு அழைக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஆற்காடு கங்காதரேஸ்வர சக்திவேல் முருகனுக்கு, ஆறுபடை அழகனுக்கு அரோகரா அரோகரா.